சாலை நம்ம இன்றைக்கி வந்து விட்டுக்கட்டியை தான் சுற்றி பார்க்க போகிறோம். விட்டுக்கட்டி வரம்பியம் ரெண்டையுமே நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஃபாலோவர்ஸ் வந்து கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, விட்டுக்கட்டி வரம்பியத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம இருக்கோம் இன்றைக்கி திருவாரூர் ரோட்லேருந்து விட்டுக்கட்டி உள்ள எப்படி வர்றது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இந்த ஊருக்குன்னு பல சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா நம்ம சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நம்ம திருவாரூர்லேருந்து வரும்போது ரைட் சைடு, அது திருத்துறைப்பூண்டிலேருந்து வரும்போது லெஃப்ட் சைடு. அந்த பாலத்துக்கு முன்னாடி, வேலூர் பாலத்துக்கு முன்னாடி இறங்கணும்னா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது வரம்பியம் கிராமம். இந்த கிராமம் பார்த்திங்கன்னா அமைதிக்கு பஞ்சமே இல்லை, அப்படியாப்பட்ட அமைதியான ஒரு கிராமம். இந்த ஊரோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக படித்த நபர்கள் இருக்கக்கூடிய நம்ம திருத்துறைப்பூண்டியிலேயே பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி நகரத்திலேயே அளவுக்கு அதிகமாக படித்த நபர்கள், வக்கீல், டாக்டர்ஸ், டீச்சர்ஸ், இன்ஜினியர்ஸ், இதை மாதிரி நிறைய பேர் இருக்கக்கூடிய ஊருன்னு சொன்னால் இந்த விட்டுக்கட்டி வரம்பியம் கிராமத்தை சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணுறோம். இந்த ரயில்வே கேட்டும் பார்த்திங்கன்னா காலையில் கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் போட்டுருவாங்க. ஸ்கூலில் வரக்கூடியவங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. எப்போதும் எல்லா ரயில்வே கேட்லையும் நடக்கக்கூடிய ஒரு அவல நிலை தான் இந்த ரயில்வே கேட்லையும் நடக்கும். என்னென்னா ரயில்வே கேட்டை போட்டாங்கன்னா திறக்கிறது ரொம்ப நேரம் ஆகும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வருதுன்னு நம்ம நினச்சிருப்போம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ட்ராலியை தள்ளிட்டு போவாங்க. அந்த ட்ராலியை தள்ளிட்டு போகிறதுக்காக அவ்வளோ பெரிய கூட்டம். மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் குழந்தைய வச்சு நிற்கிறவங்களும் என்ன பண்ணணும், நின்று தான் ஆகணும். இப்படியாப்பட்ட ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் நம்ம இந்தியா ஃபுல்லாகவே இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, வரம்பியம் கிராமத்துக்குள்ளே வந்தாச்சு. வரம்பியம் கிராமம் பார்க்குறதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு அழகு மிகுந்த இடமா இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகு நிறைஞ்ச இடம் தான் அது. என்கிட்ட இயற்கையான சூழலில் வாழக்கூடிய கிராமங்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஓடிக்கிட்டு இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த வயல்கள்லேயே வீடு கட்டிட்டாங்க. அதனால் கொஞ்சம் இயற்கையினுடைய அழகு குறைஞ்சி தான் வருது. வேறு வழி கிடையாது. மக்கள் தொகை அதிகரிக்கும் போது இதே மாதிரியான அவசியங்களும் ஏற்பட தான் செய்யும். நம்ம என்ன பண்ணியாச்சு, இப்போ வரம்பியத்தையும் இன்னும் முடிக்கலை. இதில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு விட்டு பார்க்க வேண்டியது. இந்த ஊரில் அடுத்தபடியான சிறப்புன்னு சொல்லப்போனால் இந்த ஊருக்கு வந்து பல வழிகள் இருக்கும். அது வந்து ஒரு ஊருன்னு சொன்னால் இதுதான் என்ட்ரன்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்படி கிடையாது. இந்த ஊருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா வழி வந்து நம்ம இப்போ வேலூர் பாலத்துலேருந்து வந்தோமா, இது இல்லாமல் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம காட்டக்கூடியதாக தான் இருக்கும். நேராக வந்து மேட்டுப்பாளையம் ஏறுறதுக்கு ஒரு வழி இருக்கும், பள்ளங்கோயில் ஏறுறதுக்கு ஒரு வழி இருக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம சுமைதாங்கி இருக்குல்ல, மன்னார்குடி ரோட்டில் வரக்கூடிய சுமைதாங்கி, அந்த ரோடு போகிறதுக்கு ஒரு வழி இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா குளங்கள் நிறைய ஏகபோகமான குளங்கள் இருக்கும். ரொம்ப அம்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வரம்பியத்தோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வரம்பியத்தோட எண்டில் பார்த்திங்கன்னா இதுலேருந்து ரைட்டில் திரும்பினோம்னா மேட்டுப்பாளையம் பள்ளங்கோயில் போகக்கூடிய வழி இருக்கும். இந்த ஸ்பீடு பிரேக்கர் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இந்த ஸ்கூலை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த ஸ்கூல் தான் அது. இந்த ஸ்கூலோட காம்பவுண்டு தான் சரியில்லாமல் இருந்துச்சு. அதை நம்ம வீடியோ போட்ட பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, அதையும் சரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து ரைட்டில் திரும்பினோம்னா பள்ளங்கோயில் மேட்டுப்பாளையம் இது போகிறது. இப்படி லெஃப்ட்டு திரும்பினோம்னா விட்டுக்கட்டி போகலாம். விட்டுக்கட்டி போனாலும் அங்கேருந்து நம்ம வெளியில் போகிறதுக்கும் சூப்பரான ரோடுகள் நிறையவே இருக்குது. அதையும் நம்ம காமிச்சிருவோம்.
இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய படித்தவங்க, நிறைய வசதி மிக்கவர்கள் எல்லாருமே வாழ்ந்த ஒரு கிராமம் தான் இந்த கிராமம். இப்பயும் இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அமைதியும் இருக்கும், அதே சமயத்தில் படித்தவங்கிற அகங்காரமோ திமிரோ இல்லாமல் அமைதியாக வாழக்கூடிய நிறைய டீச்சர்ஸ், வக்கீல், இன்ஜினியர், டாக்டர்ஸ், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இந்த ஊரில். எக்கச்சக்கமாக எண்ணில் அடங்காதவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து 90% படித்தவங்க இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த கிராமம். இதோட ஸ்பெஷல் நிறைய சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ ஸ்பெஷல் உள்ள கிராமம். நான் ஏன்னா நிறைய ஊரை பார்த்துருக்கேன், அதில் ஒன்று ஒன்று தான் ஸ்பெஷல்னு சொல்லுவோம். இந்த ஊரில் ஒன்று ஒன்றுமே ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் கிராமம் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிறப்புமிக்க ஒரு இடம்னு இருக்குது. அந்த இடத்த காமிக்கும் போது நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமை புரியும். என்கிட்ட நம்ம வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா பிளவுகளாக இருக்கும். ஆனால் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்து, அதாவது ஜாதி மதம் இனம் இல்லாமல் எல்லாருமே கலந்த மாதிரி இருப்பாங்க. இந்த ஊரில் வந்து இது பார்த்திங்கன்னா லைப்ரரி இப்போதைக்கு பெயிண்ட் அடிக்காமல் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து உள்ள லைப்ரரி, இன்னை வரைக்கும் இயக்கத்தில் இருக்கக்கூடிய லைப்ரரியாக இருக்குது. இந்த கிராமத்தில் லைப்ரரிங்கிறது வந்து நிறைய கிராமங்களில் வந்து லைப்ரரி கிடையாது. இந்த கிராமத்தில் லைப்ரரி இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இதில் வந்து இது ஒரு மெடிக்கல் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அது இப்போதைக்கு வந்து சரிவர ரன் ஆகாதனால அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மெடிக்கலும் ஓரளவுக்கு அவசியமான ஒரு விஷயம். அது வந்து மக்கள் சரியாக பயன்படுத்தாதனால நம்ம இந்த பில்டிங்கில் தான் அந்த மெடிக்கல் இருந்துச்சு, ஜன்னத் மெடிக்கல். அந்த மெடிக்கலும் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் போர்டு எடுக்கலை, திரும்ப ஓப்பன் பண்ணாங்களான்னு தெரியல. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாலர் பள்ளி, அதாவது மழலையர் பள்ளின்னு சொல்லுவோம்ல, அந்த பள்ளிக்கூடம் இருக்குது இந்த இடத்துல. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம், அதுவும் இங்கே இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நிறைய வசதிகள் இருக்குது இந்த ஊரில். நிறைய வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மக்கள் ஆனால் ஓரளவுக்கு அதை பயன்படுத்துறது கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மற்றபடி என்ன சொல்லலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களை பார்த்துட்டு நம்ம வரிசையாக அடுத்தபடியாக சொல்லுவோம். அடுத்தபடியாக இதில் வந்து இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து முன்னாள் விவோ வீடு இந்த இடத்துல தான் இருந்துச்சு, இப்பயும் அங்கே தான் இருக்குது. சரியா? அடுத்தபடியாக நிறைய ஆடு மாடுகள் இருக்கக்கூடிய இடம் இந்த கிராமம். ஆடு மாடுகளும் கோழி எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பசுமையான பண்ணைகள் நிறையா இருக்கக்கூடிய இடம். ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இது எல்லாமே இங்கே இருக்குது. மீன் பண்ணை வரைக்கும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இயற்கையான ஒரு கிராமமாக இருக்குங்கன்னு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு தெரியும். இது வந்து தௌஹீது பள்ளிவாசல், டிஎன்டிஜே பள்ளிவாசல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பள்ளிவாசல் இந்த இடத்துல தான் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து 3 ரோடு திரும்பும். அது வந்து லெஃப்ட்டு ரைட்டு ஸ்ட்ரைட் அப்படிங்கிற மாதிரி திரும்பும். இதில் நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரைட் ரோட முதல்ல காமிச்சுக்குவோம். அடுத்ததில் என்ன பண்ணுவோம், ரிட்டர்ன் வந்து வேறு ரோட காமிப்போம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா மாரியம்மன் கோவில் ஒன்று வரும். இந்த வந்துருச்சு பாருங்கள், இந்த மாரியம்மன் கோவில். அதுக்கு ஆப்போசிட்லேயே என்ன பண்ணுவோம், சூப்பரான ஒரு குளமும் இருக்கும். குளம்னா நல்லா பிரம்மாண்டமான குளமாக இருக்கும். இதுதான் மாரியம்மன் கோவில். இதுக்கு ஆப்போசிட்லேயே அந்த குளம் இருக்குது. இந்த குளத்தையும் திரும்பி வரும்போது காமிப்போம் கூடிய வரைக்கும். அடுத்தபடியாக இதுலேருந்து நேராக போனோம்னா ரைட் சைடு ஒரு ரோடு திரும்பும். அதில் நம்ம இப்போ திரும்ப போகிறதில்ல, அதை திரும்ப காட்டுவோம். ஓகே, ரைட் சைடு ரோடே முதல்ல திரும்பிக்குவோம். ரைட் சைடு ரோட்டில் போனோம்னா நேராக ஆத்தங்கரை ரோட்டுக்கு போவோம். அந்த ரோடு இந்த ரோடு தான் அது. இதுலேயும் ஒரு சிறப்பான இடங்கள் நிறையவே இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஆத்தங்கரையை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக போய் ஆத்தங்கரையில் ஏறும். இங்கே தான் அந்த சிறப்புமிக்க இடம்னு நான் சொன்னேன்ல, அது இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலும் பிள்ளையார் கோவிலும் பக்கத்து பக்கத்தில் ரொம்ப அருகாமையில் இருக்கும். அது வந்து மத ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய கிராமம் இது அப்படின்னு நம்ம சொன்னோம்ல ஏற்கனவே. அதற்கான அறிகுறி தான் இந்த பள்ளிவாசலும் இந்த விநாயகர் கோயிலும். பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் ரைட் சைடில் இருக்கு பாருங்க, இது பள்ளிவாசல். அந்த போர்டு காட்டுற பாருங்க, இதுதான் அந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்க, இது விநாயகர் கோவில். ரெண்டுமே ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான முறையில் இங்கே மக்கள் வந்து இயற்கையாக அழகாக ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அது போலவே இன்னை வரைக்கும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களாகவே இந்த இடத்துல இருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம ஸ்ட்ரைட்டாக இதுலேருந்து போனோம்னா அடுத்த ரோடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஊர்லேருந்து வெளியில் வரது, அதாவது திருத்துறைப்பூண்டி வரதுக்கு ரோடு பார்த்திங்கன்னா இங்கேயே இருக்குது. இதுலேருந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தது இங்கே ஒரு சிறப்புமிக்க ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தை காட்ட போகிறோம். இந்த ஆத்தங்கரையிலே போனோம்னா அந்த பள்ளிக்கூடமும் வந்துடும். இதுக்கிடையில் ஒரு ரோடு ஒன்று ரைட்டில் திரும்பும், அந்த ரோடையும் காமிச்சிருவோம். இது தெரியுது பாருங்கள் இந்த பாலம். இந்த பாலத்தில் ஏறி ரைட்டில் போனோம்னா மடப்புரம் போய் நேராக மெயின் ரோடு பிடிச்சிடலாம், அது மன்னார்குடி ரோடு. அது இல்லாமல் நம்ம லெஃப்ட்லேயே வந்துட்டோம்னா, லெஃப்ட்டில் வந்தோம்னா இந்த வந்து ஸ்கூல் இருக்கும். இங்கே ரொம்ப பழமையான ஒரு அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, அது வந்து தொடக்கப்பள்ளிங்கிறது வந்து இந்த இடத்துல இருக்குது. அந்த பள்ளிக்கூடமும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேரத்தில் ரொம்ப காலமாக பல வருஷ காலமாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடம் தான் ஆப்போசிட்டில் தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு, தெரியலனாலும் இன்னும் கிட்ட போய் காமிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆப்போசிட்லேயே என்ன பண்ணுது, இந்த சிவன் கோவிலும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சிவ சிவன் எழுதியிருக்குல்ல, அது வந்து சிவன் கோவில். இதுதான் பள்ளிக்கூடம், வள்ளுவர் உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. அடுத்தபடியாக இதுலேருந்து நம்ம நேராக போனோம்னா அப்படியே பார்த்திங்கன்னா ஏற்ற மாதிரி ஒரு குளம் ஒன்று இருக்கும். இந்த குளத்துக்கு பேர் செங்குளம். செங்குளம் ரொம்ப ஏரியாவிலே ஃபேமஸ். அதாவது டவுனில் தண்ணியெல்லாம் இல்லாத காலத்தில் இந்த குளத்தில் மட்டும் எப்போவுமே தண்ணி இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, டவுனில் உள்ள கூடிய மக்கள் வந்து இங்கே வந்து இந்த தண்ணியை பயன்படுத்திக்குவாங்க. அந்தளவுக்கு இது ஒரு கொஞ்சம் பெரிய குளம் தான் இது. இந்த குளத்துலேருந்து நம்ம திரும்ப ரைட் எடுத்தோம்னா ஒரு தண்ணி டேங்க் ஒன்று புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த தண்ணி டேங்கை தாண்டின உடனே பார்த்திங்கன்னா ரெண்டு ரோடு பிரியும். ஒரு ரோடு வந்து மன்னார்குடி ரோடு ஸ்ட்ரைட்டாக போய் ஏறிடும், அதாவது மடப்புரம் சைடு போய் ஏறிடும். மடப்புரமில் வெட்டுக்குளம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கிட்டே ஏறிடும். இதிலே பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு திரும்பினோம்னா, ரைட்டில் திரும்பினா வந்து மன்னார்குடி ரோடு போயிடும். இந்த இது லெஃப்ட்டில் திரும்பினோம்னா நம்ம தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குல்ல, திருத்துறைப்பூண்டி தாலுக்கா ஆஃபீஸ், கச்சேரி ரோடுன்னு சொல்லுவோம்ல, அந்த ரோட்டுக்கு இந்த ரோடு போயிடும். அதனால் இதுக்கு வந்து இந்த ஊருக்கு வந்து நிறைய வழிகள் இருக்கும். போகிறதுக்கு வழி எக்கச்சக்கமான வழிகள் கொண்ட ஊர் தான் இந்த ஊர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம செங்கோல் வழியாகவே திரும்ப ரிட்டர்ன் வரோம். எதுக்காகனா அடுத்த இடத்த நம்ம விடுபட்ட இடங்களை காமிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், திரும்ப அந்த ஊர் வழியாகவே அந்த ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம்.
இங்கே ஒரு தண்ணி டேங்கும் இருக்கும். இந்த தண்ணி டேங்கை ஒட்டின மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரோடு ஒன்று திரும்பும். அந்த ரோட்டையும் நம்ம வந்து இப்போ போய் காமிச்சிருவோம் உங்களுக்கு. அந்த ரோட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இந்த லெஃப்ட் ரோடு, அதாவது வந்து இது வந்து மில் தெருன்னு சொல்லுவாங்க, இப்போ நடுத்தெருன்னு சொல்கிறாங்க. முன்ன வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இதுக்கு பேர் மில் தெரு தான், ரைஸ் மில் தெரு. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து ரொம்ப காலமாக பழமை வாய்ந்த ஒரு மில் ஒன்று இருக்குது. அந்த மில்லு தான் இந்த தெருவோட அடையாளமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணியிருந்தாங்க, இதை வந்து ரைஸ் மில் தெருன்னு தான் சொல்லுவாங்க. நேராக போனோம்னா நம்ம ஆத்தங்கரையில் கொண்டு போய் விட்டுரும். நம்ம ஆத்தங்கரை வரைக்கும் போக போகிறதில்ல, அந்த மில்லோடவே திருப்பிட்டு அடுத்த லைன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். திருத்திரு இந்த ஊரோட இந்த விட்டுக்கட்டினுடைய பழமை வாய்ந்த மாடி வீடு ஒன்று இந்த தெருவில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின மாடி வீடு. அடுத்தபடியாக நம்ம இப்போ இந்த ரோட்லேருந்து வெளியில் வந்து லெஃப்ட் எடுத்தோம்னா, இந்த ரைஸ் மில் தெருவுலேருந்து வெளியில் வந்து லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், திரும்ப விட்டுக்கட்டியில் பார்க்காத இடங்களை பார்க்கறதா நம்ம போக போகிறோம். அதை மாதிரியான சிறப்புமிக்க இடங்களை நிறைய உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்து விரும்பி கேட்டதுனால நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஒரு இது நம்ம சொந்த ஊர், அதனால் இதை காட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிருந்தோம். எதுக்காக இதை ஒரு பெருசாக காமிச்சிட்டுன்ற மாதிரி நினச்சோம். ஆனால் இதில் இருக்க சிறப்புகளை கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபாலோவர்ஸ் சொன்னதுனால நம்ம பண்ணியிருக்கோம். இதை நம்ம காட்டுறோம். அடுத்தபடியாக இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, நெருங்கி ஓரளவுக்கு நம்ம மாரியம்மன் கோயில்கிட்ட வந்தாச்சு. மாரியம்மன் கோயிலில் தான் நெருங்கியிருக்கோம். இதுதான் மாரியம்மன் கோயில் குளம். நான் சொன்னேன் அந்த பெரிய குளமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இது ஒரு குளம், மாரியம்மன் கோயில் குளம். அடுத்தபடியாக இதுலேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் ஒன்று லெஃப்ட்டு திரும்ப, அதாவது ரைட்டு திரும்பினோம்னா வரம்பியுமே திரும்ப போயிடுவோம். நம்ம அது இல்லாமல் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா லெஃப்ட்டு திரும்ப போகிறோம். எதுக்காகன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த ஏரியாவோட பிரம்மாண்டமான 2 மளிகை கடைகள் இருக்குது. அது வழியாக போனோம்னா இந்த ரோடு, அது இந்த ஊர்லேயே வந்து ரொம்ப பாவத்துக்கு ஆளான இடம்னு சொன்னால் இந்த இடம் தான், இந்த ரோடு தான். இன்னமும் பராமரிப்பு ரொம்ப கம்மியாகவே இருக்கக்கூடிய இந்த ரோடு தான். அதாவது வந்து இது வந்து சுமைதாங்கி செல்லக்கூடிய ரோடு. அதுக்கு முன்னாடியே தான் ஒரு சூப்பரான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. அந்த ஏரியா தான் ஹபீபுல்லா நகர், விட்டுக்கட்டினோட ஹபீபுல்லா நகர், என்னோட வீடு இருக்கக்கூடிய தெரு. அந்த தெருவுக்கு தான் இப்போ நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த தெருவில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஆச்சு நாங்கள்லாம் இந்த ஊருக்கு குடி வந்து என்ன பண்ணல. அப்படி இருந்தும் இந்த இடத்துல குண்டும் குழியுமான ரோடை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரோடே போடாமல் 20 வருஷமாக ரோடே போடாமல் இன்னும் தெருவுல உள்ளே போக போக ரோடே போடாமல் அப்படியே ஸ்டக்காகி இருக்கும் பாருங்கள். இதோட முடிஞ்சிச்சு. இந்த ரோட்டினுடைய அளவு வந்து இந்த கொஞ்சம் தூரத்துலேயே முடியுது பாருங்கள். இதோட முடிஞ்சிச்சா அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரே பள்ளமாக இருக்கும். இதை பார்த்துங்க, இதுக்கு பிறகு ரோடு கிடையாது. இதோட அப்படியே பள்ளமாக இருக்கும், சேரும் சகதியமாக இருக்கும். மழை இல்லாத காலம் இப்போ நம்ம வந்திருக்கிறது, மழை இல்லாத நாளில் வந்திருக்கும். மழை இருக்கக்கூடிய நாளில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கியிருக்கும். அடுத்தபடியாக இதுலேருந்து அடுத்த ரோடு ஒன்று இன்னொரு கட்டிங் ஒன்று வரும். அதே ஆத்தங்கரைக்கு போகிறதுக்கு. ஆத்தங்கரை வழியாக வந்தோம்னா நம்ம மடப்புரம் போகிறதுக்கான ரூட் அதுதான் மெயின் ரூட்டு. எல்லாருமே வரக்கூடியவங்களாம் அந்த கிராமத்துலேருந்து வரக்கூடியவங்களாம் வெளியில் போகிறதுக்கான வழியாகவும் இது இருக்குது. ஆனால் அந்த ரோடையும் பாருங்கள் எப்படி பராமரிப்பில் இருக்கணும். 20 வருஷமாக இந்த மக்கள் இங்கே குடியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் இந்த ரோடை மட்டும் எதனாலன்னு தெரியல, இது வரைக்கும் நம்மளை வந்து பழி வாங்குற விதமாகவே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ரோடை ஒதுக்கியே வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பாருங்கள், இந்த ரோடு பாருங்கள், நிறைய மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு ரோடு. இந்த ரோடை பாருங்கள். அதே போல் பாருங்கள், இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோடு. இது ரோடு தானா அப்படி இல்லை ஒரு வீட்டோட சந்தா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இது இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான நிலையில தான் இந்த ஹபீபுல்லா நகர் இருக்குது. அந்த ஏரியாக்குள்ளே தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். இருந்த போதும் அடுத்தபடியாக நம்ம சுமதாங்கி ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த சுமதாங்கி ரோடுங்கிறது இருக்குல்ல, இதோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட்டு இந்த மாதிரியான இடங்கள் வேலை பார்க்கும்போது மன்னார்குடி ரோட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே கேட்டு எதுவும் வேலை பார்த்தாங்கன்னா அதுக்கு மாற்று பாதையாக நம்ம வேலூர் பாலத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம பஸ் வரைக்கும் இந்த ரோட்டில் தான் வரும். அப்படியாப்பட்ட ஒரு முக்கியமான ரோடு. இந்த ரோட்டினுடைய பராமரிப்பு நிலையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் ரோடு நல்லா இருக்க மாதிரி தெரியும். இந்த அடுத்து டேமேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, இதில் இன்னும் மோசமாக இன்னும் அளவுக்கு அதிகமான டேமேஜில் இருக்கக்கூடிய ரோட்டை தான் நம்ம இன்னும் கொஞ்சம் தூரத்தில் காட்ட போகிறோம். இது வந்து சும்மா தான் இங்கே பாலம் ஏறுறதுக்கு, அடுத்தபடியாக ஷார்ட்கட்டில் நீங்கள் வரம்பியம் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரோடு பயன்படக்கூடிய ரோடாக இருக்கும். இந்த ரோடோட பராமரிப்புங்கிறது படு கேவலமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். என்கிட்ட நம்ம வந்து உண்மையை உடச்சி தான் எப்போதும் பேசுவோம். எந்த இடத்துலையும் யாருக்காகவும் முன்ன பின்ன பேச மாட்டோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இந்த பாருங்கள், இந்த ரோட்டை பாருங்கள், எவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோடை பாருங்கள். இந்த ஊரில் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், பெருசாகலாம் மழை பெய்யலை நம்ம ஊரில். அப்படி இருந்தும் இந்த ரோடு வந்து சேரும் சகதியுமாக நாசமாக போய் கிடக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்தளவுக்கு மோசமான ரோடு. இதில் வந்து அதாவது மெயின் ரோடு பாதிக்கப்பட்டுச்சுன்னா இதுதான் மாற்றுப்பாதையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ரோடு எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோடெல்லாம் எதனாலன்னு தெரில, கண்டுக்காமலே ஒதுக்கி வச்சுருக்காங்க. என்ன ரீசன்னு கண்டிப்பாக தெரியவே இல்லை. நம்ம ஏரியா எப்படி ஹபீபுல்லா நகர் இருக்கோ அதை போலவே இந்த சுமதாங்கி இப்போ செல்லக்கூடிய ரோடும் அப்படி தான் இருக்குது. அதையும் எதனால் ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த ரோடுகள்லாம் சரிவர கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் ஊர் முழுக்க எல்லா ரோடும் போட்டிருக்காங்க. எல்லா ஊரும் மாவட்டம் முழுக்க மாநிலம் முழுக்க எல்லா ரோடும் அழகழகாக போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த ரோட்டையும் நம்ம ஏரியா ரோட்டையும் வந்து எதுக்காக ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரில. நம்ம அடுத்தபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணியாச்சு, இந்த ஆத்தங்கரை ரோடு வந்துச்சு. ஆத்தங்கரை ரோடு எதுக்குன்னாக்கா நம்ம சுமதாங்கி போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு தான் இது. இந்த பாலம் வருது பாருங்கள். இந்த பாலத்துலேருந்து நம்ம ஏறினோம்னா, அதாவது இந்த தனி டேங்க் அடுத்தது பாலம் இருக்குது. இந்த பாலத்துலேருந்து உள்ள நுழைஞ்சோம்னா நேராக போய் என்ன பண்ணுவோம், சுமதாங்கி இருக்குல்ல மடப்புரம் பெட்ரோல் பங்கு, NCR hardwares இருக்குல்ல, அந்த இடத்துல கொண்டு போய் இந்த ரோடு ஏற்றி விட்ரும். இதாக இருக்குது பாருங்கள். இந்த ரோட்லேருந்து லெஃப்ட்டு திரும்பினோம்னா நேராக சுமதாங்கி செல்லக்கூடிய ரோடு தான் இது. இந்த ரோட்டில் நேராக போனோம்னா நம்ம சுமதாங்கி போயிடலாம். அது மன்னார்குடி போகக்கூடியவங்க ஷார்ட்கட்டுன்னு சொன்னோன்னே அதுதான் இது. அதாவது இப்போ வேலூர்லேருந்து வராங்க, திருவாரூர்லேருந்து வராங்கன்னா அவங்க வேலூர் பாலத்துலேருந்து இந்த ரோட்டை பிடிச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். அதுவும் நம்ம இப்படி வந்த ரோட்டில் வரணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு இந்த ஒரு ரோடு இருக்கு பாருங்க. இந்த ரோடு வழியாக போனோம்னா இது வந்து யாதவர் தெருன்னு சொல்லுவாங்க. அந்த தெருவுக்குள்ளே தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த தெருவும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தூரம் டேமேஜாக தான் இருக்கும். அதை விட்டுக்கிட்டு கிராமமே என்ன பண்ணிச்சுன்னா என்ன ப்ராப்ளத்துக்காகன்னு தெரில, ஒதுக்கி விட்டாங்க. சரியானபடி கவனிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த கிராமத்தை ஒதுக்குனதுக்கான காரணம் என்னங்கிறது நமக்கு தெரியலை. அதில் எதுவும் சூழ்ச்சமாக இருக்கோ என்னமோ தெரியலை நமக்கு. அப்படியாப்பட்டரோட ஐயாட்ட வந்து கொஞ்சம் அட்ரஸ் கேட்டுக்குவோம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னு கேட்டால் இதை பற்றி டீட்டெயில் அவருக்கு தெரியும், கொஞ்சம் வயசானவர் இருக்காருன்னு கேட்டு நம்ம அடுத்தபடியாக கிளம்பியாச்சு. இந்த ரோடு பாருங்கள், போக போக எவ்வளோ டேமேஜாக இருக்குன்னு பாருங்கள். டேமேஜ் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இந்த வர வர ஸ்டார்ட் ஆகிடும் பாருங்கள். இதுலேருந்தே ஓரளவுக்கு அது சிமெண்ட்டோ தாரோ இந்த ரோட்டில் வந்து அதிகமாக தெரியலை, வெறும் மண் தான் இருக்குது. அடுத்தது குழிகள் நிறையா இருக்குது. இது வந்து முடிஞ்சால் நம்ம என்ன பண்ணலாம், நடவு நட்டு நெல் கூட அறுவடை செஞ்சிடலாம். அந்தளவுக்கு மோசமான ரோடுகளாக தான் இந்த ஊரில் அதிகமான ரோடுகள் இருக்குது.
குறை சொல்கிறது நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தபோதும் வேறு வழி இல்லை, குறைகளை சொல்லியே ஆகணும். அதனால் குறையை சொல்லி கொட்டி தீக்கிறேன். ஏன்னு கேட்டால் இது வந்து என்னோடய குறை மட்டும் இல்லை, இந்த ஊரில் வசிக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான ஒரு குறையை தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். எல்லா மக்களும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு நாள் பேட்டி மட்டும் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் கொட்டி தீர்த்துருவாங்க. அவ்வளோ குறைகளோடு இருக்காங்க. இந்த ஊரில் நிறைய தெருவுகள் இப்படி தான் இருக்குது. அதனால் இதையும் கூடிய வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம், அடுத்தடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அதனால் இந்த ஊரோட பாதிப்புகள் எல்லாருக்கும் தெரியும். சீக்கிரமாக சரி பண்ணுவாங்க, சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோக்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் உங்களோட ஏரியாக்கள் எங்கெங்கே இருக்கோ, வெளிநாடுகளில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நம்ம ஊரை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். இதை போல் பைக்கில் போகிற மாதிரி சுற்றி பார்க்கணும், காரில் போகிற மாதிரி சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மள்கிட்ட சொல்லுங்கள். அது போலவே என்ன பண்ணுவோம், உங்களோட தேவைகளை நம்ம இந்த ஊர்லேருந்து முடிஞ்சளவு, அது திருவாரூர் மாவட்டம் ஃபுல்லாக எந்த ஏரியாவாக இருந்தாலும் நம்ம வந்து சரி செஞ்சு கொடுப்போம். இப்போ வந்து நம்ம லெஃப்ட்டில் போனோம்னா திரும்ப வந்த ரூட்டுக்கே போயிடலாம். ரைட்.